إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. சாந்தியும் கருணையும் அகில உலகத்தின் அருள் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்கள், தோழியர்கள், முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர் மீதும் சாந்தியும் கருணை உண்டாகட்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோரையும் அவனுக்கு உரித்த அடியார்களாக வல்ல அல்லாஹ் ஆக்குவானாக. நம்முடைய பாவங்களை பாவங்களை போக்கி இறை அருள் பெற்றவர்களாக இம்மை வாழ்க்கை மறுமை வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அல்லாஹு ஏற்றுக்கொள்ளத்தக்க வாழ்க்கையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறைப்படி வாழ்வதற்காக அத்தகைய நல்ல உள்ளத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அஹ்ஸாபின் அத்தியாயத்தில் வமா கான லிமுஃமினி வலா முஃமினத்தின், எந்த ஒரு ஆண் பெண்ணுக்கும் இதா கலல்லாஹு ரசூலுஹு, அல்லாஹும் அவன் தூதரும் ஒரு விஷயத்தில் அம்ரா முடிவெடுத்து விட்டால் அயக்குன் லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், அதில் மாற்று கருத்து கொள்ளவோ மாறு செய்யவோ கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அழகான முறையில் எச்சரிக்கிறார். வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கு அவன் தூதருக்கு மாறு செய்கிறார்களோ ஃபகத் லல்ல லலால முபீனா, அவர் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். இந்த வசனத்தை அல்லாஹ் ஏன் இறக்கினான்? அதாவது இந்த வசனத்தை இறக்கின் மூலமாக நமக்கு என்ன பாடம்? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட குர்ஆன், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வழிமுறை, இந்த இரண்டின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வு அமைந்திருக்க வேண்டும், நம்முடைய செயல்கள் அமைந்திருக்க வேண்டும், வணக்க வழிபாடுகள் அனைத்துமே சரியாக இருக்க வேண்டும். நபி அவர்கள் காட்டித் தராத எந்த ஒரு வணக்கம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது தெளிவா சொல்கிறான். நாம இஷ்டத்திற்கு இந்த பெரியார் சொன்னாங்க, இந்த வலியுல்லா சொன்னாங்க, இந்த மார்க்க அறிஞர் சொன்னாங்க என்று நாம் அமல் செய்கின்ற பொழுது அமலை ஏற்றுக்கொள்வது யார்? அதற்கான அங்கீகாரத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறானா என்று பார்க்க வேண்டும். நாம் ஒரு பொருளை எடுக்கும் போது அது சிறந்த பொருளா என்று பார்த்து கவனமாக பார்த்து தான் வாங்குவோம். மிக அதிகமான கவனத்தோடு வாங்குவோம். கண்மூடித்தனமாக எந்த பொருளையும் எடுக்க மாட்டோம். நம்முடைய தேவை, அனைத்து தேவைகளுக்கும் நாம் என்ன செய்வோம்? ஒரு முறை பல முறை அதை ஆய்வு செய்து அது சரியான இருக்குமா, நமக்கு அதிக உழைக்குமா, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையாகுமா, நம்முடைய வயிற்றுக்கு சரியாகுமா என்பதெல்லாம் பார்த்து தான் செய்வோம். இது உலக வாழ்க்கை. அது போன்றுதான் வணக்கம். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், கீழ்ப்படியுங்கள். வ அத்தீஉர் ரசூல, ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அப்ப அல்லாஹ்வுக்கு வழிபட வேண்டும், ரசூலுக்கு கட்டுப்பட வேண்டும். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நீங்கள் அதான் காரணமா அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களுக்கு அருள் செய்வான். அடுத்து அல்லாஹ் நிறைய வசனம் சொல்றான். குர்ஆன் நீங்க எடுத்து பாருங்க இன்ஷா அல்லாஹ். தமிழை படிச்சு பார்த்தா கூட மிக தெளிவா இருக்கும்.
அதாவது எல்லா மக்களும் வணக்கத்துக்குரிய இறைவன் ஒருவன் தான் சொல்றாங்க, அது மாற்று கருத்து இல்லை. அந்த இறைவனை சென்று அடைவதற்கான என்ன வழிமுறை என்பதற்கு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வழிபாடுகள் எல்லாருமே வணக்கத்துக்குரிய அதே ஒருவன் தான், அது மாற்று கருத்து இல்லை, எல்லாம் ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா இந்து சமுதாய மக்கள், கிறிஸ்தவ சமுதாய மக்கள் அவங்க என்ன செய்யறாங்க? சிலைகளை, உருவங்களை வழிபடுறாங்க. அந்த உருவங்கள் எங்களை ஒருமுகப்படுத்துகிறது, இந்த உருவங்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிறது என்று நம்பி வந்துருக்காங்க. அதுபோன்று நம்முடைய சமுதாய மக்கள் இந்த வலிமார்கள் நமக்கு என்ன செய்யறாங்க, வழிகாட்டுகிறாங்க என்று தவறாகவே விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ஷிர்க், இணை வைத்தல் என்று பாதகமான செயல். அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன். சொன்னா, ஒரு மரத்தினுடைய நிழல், இலை அது கீழே விழுதா இருந்தால் கூட அது அல்லாஹ்வுடைய அனுமதி பெற்றுதான் கீழே விழும். நாம ஊர் செல்லக்கூடிய அனைத்துமே எல்லாமே அல்லாஹ்வுடைய அனுமதி பெற்றிருக்கிறது. இருள செல்லக்கூடிய அனைத்துமே எல்லாம் பார்க்கும்போது அவனுடைய நாட்டம் இன்றி எதுவுமே நடக்காது. அது அல்லாஹ் படைத்திருக்கிறான், உலகத்தை படைத்திருக்கிறான், அது நமக்கு வாழ்க்கைக்காக வசதிகள்லாம் கொடுத்திருக்கிறான், வாழ்வதற்கு என்ன செய்ய மழையை பொழிவிக்கிறான், நமக்கு சிறந்த ஒரு காற்றை என்ன செய்ய அனுப்புகிறான், நமக்கு தேவையான ஒரு இருப்பிடத்தை கொடுக்கிறான், எல்லாமே கொடுத்த, குடிப்பதற்கு அழகா தண்ணீரை கொடுக்கிறான். அந்த அல்லாவை அடைவதற்கு நாம் குறுக்கு வழியாக எங்க செல்ல வேண்டும்? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன். தொழுகிற பார்க்கிறோமா இல்லையா? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன். இறைவா, நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி கேட்கிறோம், வேறு யாரிடத்திலும் அல்ல என்று மிக உறுதியாக அல்லாஹ் கற்றுக் கொடுத்த சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையில் ஓதி முடித்த பிறகு எங்கு செல்கிறார்கள்? இவர்கள் எங்களுக்கு சிபாரிசு செய்வார்கள், இவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுவார்கள் என்று தவறாக விளங்கி கொண்டிருக்கிறார். அப்பதான் அல்லாஹ் தான் நல்லா சொல்றான், அல்லாஹ்வும் அவன் தூதரும் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டார், மாற்று கருத்து சொல்லவோ யாருக்கும் எந்த அதிகாரம் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு திட்டவட்டமாக சொல்லுகிறான். இதை நாம் கண்டிப்பா கவனிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன சம்பவம், ஒரு சம்பவம். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய அத்தை மகள் ஜைனப் பின் ஜஹ்ஸ் அவங்கள யாருக்கு நிக்கா செய்யறாங்க? தன்னுடைய அடிமை ஜைது பின் ஹாரிசாவுக்கு நிக்கா செய்யறாங்க.
அது அவங்க விரும்பல. அவங்க ஸைத் இப்னு ஹாரிசா, அதாவது அந்த ஜைனபு சொல்றாங்க, குலத்தால நான் உயர்ந்த பெண்ணு, அவருக்கு குலம் இல்லை, எதுவும் இல்லை, அவர் அடிமை. ஆக அடிமைக்கு என்னை நிக்கா செய்கின்றீர்களா, அது எப்படி பொருத்தமா இருக்கும் என்று அவங்க ஆட்சேபிக்கிறாங்க. அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்குகிறான். அல்லாஹ்வும் அவன் தூதரும் முடிவெடுத்து விட்டால் எல்லாரும் கட்டுப்பட்டு ஆக வேண்டும், மாற்றுக்கருத்து சொல்வதற்கு இடமே இல்லை. வசனத்தை இறங்கிய பிறகு அந்த ஜைனபு ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, உடனே நான் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுகிறேன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொள்றாங்க. அது பின்னால வந்து அது பிரச்சனை ஏற்படுது, வேற விஷயம். அப்போ இறைவன் அல்லாஹ் என்ன சொல்லுகிறானோ, ரசூல் அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கிறார்களோ அதுக்கு முழுமையா கட்டுப்பட்டு ஆக வேண்டும், வேறு எந்த மாற்றுமான கருத்துக்கள் கிடையாது. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். ஒரு சமயத்துல அதாவது உம்மு சுலைம் நினைக்கிறேன், உம்மு ஹலீம் ஒன்று பெண்ணு ஹுதைபியா உடன்படிக்கை முடிச்ச பிறகு முதல் முதலாக எங்க வராங்க, ஹிஜ்ரத் செய்யறாங்க. அதை முடிச்ச பிறகு செய்யறாங்க. அந்த பெண்ணு மதீனாவுக்கு வந்த பிறகு தன்னை ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னை நான் உங்களுக்கு அர்ப்பணித்து விட்டேன். இது 4 பெண்கள் சொல்லிருக்கிறாங்க, என்னை நான் உங்களுக்கு அர்ப்பணித்து விட்டேன். அப்ப மகர் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, என்னை நீங்க பயன்படுத்திக்கிடுங்க என்று அவங்க சொல்றாங்க. ரசூல் என்ன செய்யறாங்க, அந்த பெண்ணை தன்னுடைய வளர்ப்பு மகன் ஸைத் இப்னு ஹாரிசாவுக்கு என்ன செய்யறாங்க, நிக்கா செய்யறாங்க. அவங்களுக்கு உள்ளத்துல சின்ன ஒரு சந்த, அதாவது இது வருத்தம். யாருக்கு? அந்த பெண்ணுக்கும் அவங்களுடைய சகோதரருக்கும் வருத்தம். நாம ரசூலுல்லாஹ் நாய்த்தானே போனோம், நம்முடைய சகோதரி ரசூலுல்லாஹ்னு கட்டுவாங்க, திருமணம் செய்வான்னு போனோமே, ரசூலுல்லாஹ் மாற்றம் செய்துட்டாங்களே என்ற எண்ணம் அந்த பெண்ணுக்கு ஏற்படுது, சகோதரர் ஏற்படுது. அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டிக்கிறான். உங்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாதுங்கிறான். இன்னொரு சந்தர்ப்பம் சொன்னா ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சின்ன குள்ளமான சஹாபி, குள்ளமான சஹாபி, நல்ல அழகு இருக்காது, முகத்துல வந்து ஒரு தேமல், சிவப்பா ஒரு தேமல் இருக்கும். அதே சமயத்துல குடும்ப பாரம்பரியம் இவருக்கு இல்லை, சஹாபாக்களுக்கு மத்தியில மந்த மதிப்பும் கிடையாது. அவருக்கு பெண் தேடுறாங்க. பெண் தேடும் போது எல்லாருமே இல்ல இல்ல, இவருக்கு யார் பெண் கொடுப்பாங்க என்று நிராகரிச்சிடறாங்க. இந்த செய்தி யாருக்கு வருகிறது? ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி காதுக்கு ஏற்படுது. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த ஜுலைபீப் அவங்களுக்கு பெண் தேடுறாங்க பாருங்க. ஒரு சஹாபி அன்சாரி தோழர்கிட்ட போய், நீங்க ஒரு பெண் உங்க மகளை கொடுப்பீங்களான்னு கேட்கிறார். ஆனா அவருக்கு நல்ல அதிகமான மகிழ்ச்சி. நம்முடைய மக ரசூலுல்லாஹ் நிக்கா செய்யறாங்களா, உடனே ஓகே செய்யற சொல்ற ஓகே சொல்றாங்க. அவங்க இல்ல, எனக்கு அல்ல, ஜுலைபீபிக்கு தான் நிக்கா செய்யறதுக்காக வேண்டி உங்க மகளை நான் கேட்கிறேங்கிறாங்க. நேர வீட்டம்மா போறாங்க. வீட்டம்மாட்ட சொல்றாங்க. அவங்க ஆட்சேபிக்கிறாங்க, என் பிள்ளைய இன்னாரெல்லாம் பெண் கேட்டாங்களே, இன்னாரெல்லாம் பெண் கேட்டாங்களே, யாரு கொடுக்கலையே, இவருக்கு இப்படி கொடுக்க முடியும்? இவர்கிட்ட அழகு இல்ல, பாரம்பரியம் இல்ல, குள்ளமா இருக்காரு, சொத்தும் இல்ல, சுகம் இல்ல, எப்படி கொடுக்க முடியும்? முடியாதுங்கிறான். இத தந்தைக்கும் தாய்க்கும் நடந்த பேச்சுவார்த்தையை யார் கேட்டுக்கிட்டு இருக்கிறா? அந்த பெண் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அறையிலிருந்து கேட்கிறாங்க. அப்ப சொல்றா, முடியான்னு சொல்லுங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவர் அனுப்பும் போது இவன் தடுத்துறான், மக தடுத்துறான், போகாதீங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அழகான் பாருங்க, அந்த பெண்ணுக்கு கொடுக்கிற நல்ல உள்ளத்தை பாருங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும். அந்த கணவர் பெண் கேட்கவர் சரியான அழகு இல்லை, சமூகத்தில் அந்தஸ்து கிடையாது, குள்ளமா இருப்பாரு, இந்த பெண் நல்ல பெண்ணு, இருப்பினும் கூட சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் முடிச்சுட்டாங்க, முடிவு செய்துட்டாங்க, நான் கட்டுப்படுகிறேன், நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்க போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுங்கிறாங்க பாருங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் மனசா சம்மதிக்கிறாங்க. யாரே கணவர் தாயும் தந்தை சம்மதிக்கிறாங்க. ஏன் ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க, நிக்காஹ் நடக்குது. யாருமே பெண் கொடுக்காம இருந்த நிராகரித்த அந்த சஹாபிக்கு, ஜுலைபீப் என்ற சஹாபிக்கு நிக்கா நடக்குது. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? அந்த பெண்ணுக்கு துஆ செய்யறாங்க. அதற்கு பிறகு அந்த ஒரு அவர் இறந்த பிறகு அந்த பெண் நல்ல முறை வாழ்ந்ததாக ஒரு வரலாறு உண்டு. அந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்க? யுத்தம் நடக்குது. நிக்காக முடிஞ்சு சில காலங்கள் கழிச்ச பிறகு யுத்தத்துக்கு போறாங்க. யார் போறாங்க? இந்த சஹாபி கூட போறாங்க. அப்ப யுத்தம் முடிஞ்சாச்சு. யுத்தம் முடி வந்து சஹாபாக்கிட்ட கேட்கறாங்க, ரசூலுல்லாஹ் யாராவது விடுபட்டு இருக்காங்களா தேடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் தேடிட்டு, இல்ல ஒன்று ரெண்டு பேரும் இருந்தாங்க, அவங்க கிடைச்சாச்சுங்கிறாங்க. மீண்டும் சொல்ல தேடுங்க போய், இன்னும் யாராவது பாக்கி இருக்கா பாருங்க, ஷஹீதாக்கப்பட்டு கிடக்காம பாருங்க, ஏன்னா அவங்க நீங்க என்ன செய்யணும், நம்ம அடக்கம் செய்யணும் இல்லையா அப்படின்னு சொல்லி மீண்டும் போற சஹாபாக்கள் போயிட்டு தேடுறாங்க. இறந்து கிடந்தவங்க பூரா தேடுறாங்க. யாரும் சொல்லலாம், ரெண்டு பேரும் இருந்து ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, நம்ம முடிஞ்சு வச்சு வேற யாருமே இல்லை. மூணாவது முறையா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, ஜுலைபீபை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். அவர் காணல.
நான் தேடுறேன் வாங்க ரசூலுல்லாஹ் போறாங்க. போர்க்கள் சகிதாக்கப்பட்டு போர் முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க? போய் அங்க தேடுறாங்க. தேடும் போது இவர் சகிதாக்கப்பட்டு இவரை அழுத்தி 7 பேர் இருக்கிறாங்க. 7 பேர் என்ன செய்றாங்க? செத்து கிடக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அடையாளம் கண்டு இதான் ஜுலைபீப் இருக்கிறாங்க, இவர் 7 நபர்களை கொன்று விடுகிறார். அது ஒருவர் இவரை கொன்று விட்டு எல்லாருமே விட்டாங்க, மரணம் அடைஞ்சிட்டாங்க, ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க பாருங்க, நீங்க குழி தோண்டுங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் அந்த ஜுலைபை தன்னுடைய கரத்தால் அப்படியே தூக்கி சந்தூக்காக ஆக்கி கபரில் கொண்டு வைக்கின்ற பாக்கியம் யாருக்கு இருக்கிறது? சமூகத்தில் அந்தஸ்து இல்லாத, சமூகம் நிராகரிக்கப்பட்ட, யாரும் பெண் கொடுக்க மறுக்கப்பட்ட அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர் என்று ரசூலுல்லாஹ் அழகா தெளிவா சொல்றாங்க. அந்த மையத்தை பார்த்து சொல்றாங்க, இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி அப்படியே தூக்கி எங்க செய்றாங்க? கபர்ல அடக்குறாங்க, கபர்ல வைக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு சமூக மத்தியில மட்டுமல்ல, அந்த அவங்களுடைய மனைவி யாருமே அவங்க இவங்களுக்கா பெண் கொடுக்க முடியும். ஆனா அவங்க நினைச்சது ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை முடிவெடுத்த பிறகு ஏன் நீங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று கேட்கின்றார். தாயை பார்த்து தந்தையை பார்த்து கேட்கிறார். எவ்வளவு ஆழமான நபிக்கு ரசூலுல்லாஹ் கட்டுப்பட வேண்டும் என்ற உணர்வு தான் அவங்க சிந்தையை தூண்டிய தவிர எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு சஹாபியத்தான பெண்களும் சரி, சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருத்துக்களுக்கு எந்த விதமான மாற்றமான கருத்தையும் சொல்லவில்லை. அல்லாஹ்வுக்கு மாற்றமா செய்யவே கூடாது. அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய கதையா கேள்விப்பட்டு நினைக்கிறேன். யூனுஸ் நபி அவங்க ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு தாவா செய்றாங்க. இறை தூதா அல்லாஹ் நியமிக்கிறான். ஒரு சிட்டி, ஒரு நகரம் வச்சுக்கலாம், நகரத்துல இவங்க பிரச்சாரம் பண்றாங்க, பிரச்சாரம் எடுபடலை, தொடரான பிரச்சாரம். மக்கள் யூனுஸ் நபியை முற்றிலும் நிராகரிக்கிறார்கள். போயா உங்க வேலையை பார்த்து போ, உன்னை யார் ஏற்றுக்கொள்றது, உன் பிரச்சாரம் நீ இங்க வச்சுக்கோ அப்படி நிராகரிக்கிறாங்க. இவருக்கு வழி இல்லை. யாரு? யூனுஸ் நபிக்கு. முடிவால யா அல்லாஹ் இந்த மக்களை நீ அழிச்சிரு, நான் பிரச்சாரம் செய்து பார்த்துட்டேன், ஒருத்தன் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, ஆக யார் இருக்கக்கூடாது என்று நபிமார்களுக்கு அல்லாஹ் அளிக்கின்ற ஒரு துவா உண்டு. நபிமார்களுக்கு அல்லாஹ் விசேஷமா துவா ஒன்று கொடுப்பான். அந்த துவாவை பயன்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து பயன்படுத்தல, என் சமுதாய மக்கள் யார் இணை வைக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்காக மறுமையில் நான் இதை பயன்படுத்துவேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். அந்த துவாவை பயன்படுத்துறாங்க. யா அல்லாஹ் அந்த மக்களை அழிச்சிருன்னு கேட்கிறாங்க. சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க, வேற போயிட்டாங்க.
ஒரு 3 நாள் கழிச்சுட்டு, சரி அந்த மக்கள்லாம் அழிக்கப்பட்டிருப்பாங்க, கட்டடங்கள்லாம் இடிஞ்சு கீழே விழுந்திருக்கும், ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு நினைச்சு மாறார். வரும்போது மக்கள்லாம் அப்படி பார்த்து சிரிக்கிறாங்களப்பா, சிரிக்கிறாங்க. நாம துவா கேட்டோமே, நம்ம பேச்சை யாரும் கேட்கலையே, காலங்காலமா பிரச்சாரம் செய்தும் கூட யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலையே, நாம துவா கேட்டதுக்கு என்ன ஆகின்னு பலனு கேட்டார். அதாவது மழை மேகமாக கருத்த மேகம் ஒன்று வந்தது. அது மழை மேகம் நினைத்திருந்தோம், மழை மேகம் இல்ல, எங்களை அழிக்கிற மேகம் நினைச்சு நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கேட்டோம். இறைவா நாங்க ஏற்று சொல்றோம், அதை அப்படியே அல்லாஹ் நீக்கிட்டான், போய் கொண்டு போயிட்டான், எங்களை அல்லாஹ் அழிக்கல. அப்ப என்ன செய்ய, இறை தூதர் அல்லவா இவங்க யூனுஸ் நபி. உடனே அதை ஊரை விட்டு என்ன செய்தாங்க, வெளியே போயிட்டாங்க. இங்க வேண்டாம், இந்த மக்களே வேண்டாம். ஏன்னா அந்த மக்களுக்காக தூதராக அனுப்பப்பட்ட அந்த யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்க, கோபத்தோடு என்ன செய்யறாங்க, முகாலிபன் அல்லாஹ் சொல்றான். அவர் கோபத்தோடு வெளியே சென்றான் அல்லாஹ் சொல்றான். கோபத்தோடு எங்க போறாங்க, போயிட்டு கடற்கரை ஓரம் போகும்போது ஒரு கப்பல் வருது, அதை ஏறிக்கிட்டாங்க. கப்பல் ஒன்னா சரி ஏறுங்க அப்படின்ட்டாங்க. போகும்போது அந்த என்ன செய்து மேலும் கீழுமா காற்றடிச்சு, பலமான காற்று. அப்ப அவன் சொல்றாங்க, இந்த கப்பல் மூழ்கிடும், யாரோ ஒருத்தர் தன்னுடைய இறைவனுக்கு மாற்று சேர்த்து வந்திருக்காரு, யாரும் தெரியல, ஒரு ஆளை கீழே போட்டா தான் அந்த கப்பல் போகும், இல்லைன்னு சொன்னா மூழ்கிடும் சொல்றான். சீட்டு குலுக்கி போட்டாச்சு. அப்ப 3 முறை போடும்போது யார் பேர் வருது? யூனுஸ் நபி பேர் தான் வருது. அப்ப என்ன நான் தான் கட்டுப்படாம இருக்கிறேன், என்ன தூக்கி போட்டுருங்கன்னு சொல்லி தூக்கி போட்ட உடனே பெரிய ஒரு மீன் அல்லாஹ் என்ன செய்யறான், அப்படியே உள்ள முழுங்கிடுறான். அல்லாஹ்வுடைய நாட்டம் அதானே. அல்லாஹ் என்ன செய்யறான், என்ன தெரியுமா அடியாரலோ யூனுஸ் நபி. அப்ப அதுக்காக வேண்டி முழுங்கிடுச்சு. முழுங்கிட்ட இருளும், கடல் இருளும், மேல உள்ள இருள் என்ன செய்யறது? சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், நான் பரிசுத்தப்படுத்துகிறேன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், அநியாயம் செய்துட்டேன், நான் அநியாயக்க ஒருவன் ஆயிட்டேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய பிரார்த்தனை, தவறுக்காக வருந்தி பிரார்த்தனை கேட்கிறார், துஆ கேட்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்று அந்த மீனுக்கு உத்தரவு என் அடியாரை வெளியாக்குன்னு சொல்லி அல்லாஹ் அந்த கடற்கரைக்கு வந்து, ஏன்னா வெளியாகும் போது உடம்பு பூரா என்ன செய்யும், வெள்ளை வெள்ளையாயிடுச்சு. ஏன்னா அந்த உடல் அப்படியே வெளுத்து போச்சு. அப்ப லேசி அல்லாஹ் என்ன செய்யறான் பாருங்க, ஒரு கொடி மாதிரி சுரக்கா ஒரு கொடியை அப்படியே உருவாக்கலாம், அங்க முளைக்கிறான். அதுல அப்ப உருண்டு போடுறாங்க, சரியாயிடுச்சு. அப்ப எப்போ இறை தூதர் அவன் முழுக்க முழுக்க கட்டுப்பட வேண்டும், அந்த மக்களை என்ன செய்யணும், அவங்க வழிகாட்ட வேண்டும். அதுக்கு தொடர்ந்து இருக்க 950 ஆண்டு பிரச்சாரம் செய்தவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம்.
950 ஆண்டு காலம் கொஞ்சம் பேர் தான் ஈமான் கொண்டாங்க, நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேர் ஈமான் கொண்டாங்க. அப்ப அது போன்று நபிமார்களுக்கு சோதனை வரும், மக்கள் நிராகரிப்பாங்க, ஏற்றுக்கொள்ள மறுப்பாங்க. அப்ப அது பொறுமையாக இருக்க வேண்டும். அப்போ இறைவனுக்கு கட்டுப்படல, இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாக்கிட்டான். அது போன்றுதான் நாம அல்லாஹ்வும் அவன் தூதரும் எந்த முடிவெடுத்தாங்களோ அந்த முடிவை முழுக்க முழுக்க ஏற்று நடக்கக்கூடிய நல்ல மூமினான மக்களாக, முஸ்லிமான மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களை ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு மிக சிறந்த அந்தஸ்து கொடுத்திருக்கிறான். எல்லா இறை தூதர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக பெரும் பாக்கியத்தை கொடுத்திருக்கான், சிறந்த அந்தஸ்து கொடுத்திருக்கிறான். இதுவரை வாழ்ந்த நபி தோழர்களுக்கு அவங்க கொஞ்சம் பேர் ஈமான் கொண்டிருப்பாங்க, கொஞ்சம் பேர் ஈமான் கொண்டிருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கின்ற பொழுது ஹஜ்ஜத்துல் வதா அங்க பயான் செய்கின்ற பொழுது நான் சொல்லியிருக்கேன், 1,24,000 சஹாபாக்கள் ஹஜ்ஜுக்கு வந்தவங்க. அவன் மனைவி வேற, குழந்தைகள் வேற, எல்லாமே பார்க்கும்போது அதிகமான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெரும் பாக்கியத்துக்குரியவர்கள் ரசூலுல்லாஹ். எல்லாமே கலீமுல்லாஹ் சொல்லக்கூடிய யாரு? அல்லாஹ்வோடு பேசியவர் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஹலீலுல்லாஹ் சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய நேச நண்பர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரூஹுல்லாஹ் சொல்லக்கூடிய யாரு? அது ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஹபீபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசர், நல்ல என்ற பட்டத்தை சிறப்பாக வந்த ரசூலுல்லாஹ். இதுவரை அதாவது உலுல் அஸ்மி என்று சொல்லுவாங்க, ஐந்து நபிமார்கள் சிறந்தவங்க, ஐந்து நபிமார்கள் சிறந்தவங்க அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அதுல ஐந்து பேர் யாரு? முதல் முதலாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுடைய காலத்துல தான் உருவ வழிபாடே தோன்றியது, அதுக்கு முன்னால கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து அவங்களுடைய மகன் ஷீது, அந்த பேர்ல இந்த சேது வாய்க்கால், சேது கால்வாய் இருந்துச்சு. ஆதமுடைய மகன் தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் தான் ஷீது. சேது, அது ஷீது சேதுவாகி சேது வாய்க்கால், சேது பாலம், சேது பாபா சமுத்திரம், இப்படி எல்லாம் உருவாச்சு. அப்ப அந்த காலகட்டங்கள் நூஹ் நபிக்கு முன்னால காலகட்டங்கள்ல யாருமே இணை வைப்புக்கு இல்லை.
அல்லாஹ்வைத்தான் வணங்குனாங்க. நூஹ் நபியுடைய காலத்து தான் சூரத்து நூஹ் எடுத்து பாருங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா அஞ்சு தெய்வங்களை எங்க அவங்க வணங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ உலுல் அஸ்மி 950 ஆண்டு பிரச்சாரம் செய்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் அவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹலீலுல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய நண்பர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அடுத்து கலீமுல்லா சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம், அடுத்து ரூஹுல்லா சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம், ரசூலுல்லாஹ் கடைசியாக ஐந்து நபிமார்கள். அந்த நபிமார்கள்ல ஐவர்கள்ல ரசூலுல்லாஹ் மிகச் சிறந்தவங்க. அதை பற்றி அல்லாஹ் மிக தெளிவா சுட்டி காட்டுகிறான். ஃபல்யஹ்தரில்லதீன யுகாலிஃபுன அம்ரிஹி, யார் ஒருவர் நபியுடைய சொல்லுக்கு நபியுடைய கட்டளைக்கு யார் மாறு செய்கிறார்களோ, அன் துஸீபஹும் ஃபித்னத்துன் அவ் யுஸீப அதாபுன் அலீம், சோதனை வராமல் இருக்கும் நினைத்துக் கொண்டார்களா? சோதனை ஏற்படுத்துவேன், தண்டனை கொடுப்பேங்கிறான் அல்லாஹ். யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார் மாறு செய்கிறார்களோ, அவர்கள் யார் பின்பற்றாமல் இருக்கிறார்களோ, யார் முரண்பட்டு நடக்கின்றார்களோ அவர்களை நான் சோதனைக்குள்ளாக்குவேன் அல்லது அதாபுன் அலீம், துன்புறுத்தும் வேதனை கொடுப்பேன் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். குல் இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹிப்புக்கும் அல்லாஹ் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். அல்லாஹ் சொல்றான், இறைவன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கப்பா, இறைவன் இங்க இல்ல. யாரு சொல்லக்கூடிய இறைவன்? குல் நபியை சொல்லுங்க அவங்கள்ட்ட. அல்லாஹ் தெளிவா சொல்றான், அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க. என்ன அல்லாஹ் ஒருத்தன் அல்லாஹ் ஒருத்தன் சொல்லிட்டு இருக்காங்களா? எப்படி? இல்ல, அது யார் அங்கீகாரம் கொடுக்கணும்? குல் இன் குன்தும் துஹிப்புன ஃபத்தபியூனி. நீ துஹிப்புன அல்லாஹ், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அல்லாஹ்வை நீங்க விரும்புகிறீர்களா? ஃபத்தபியூனி, என்ன பின்பற்றுங்க. அந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு சரியான அணுகுமுறை, நடைமுறை ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள். என்னை பின்பற்றினா யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நேசம், நம்முடைய பாவங்கள் மன்னிப்பு, இது அல்லாஹ் கொடுத்த அங்கீகாரம். வமன் யுத்தி ரசூல ஃபகத் அஸா அல்லாஹ். யார் தூதர் கட்டுப்படுகின்றார்களோ அவர்கள் முழுக்க முழுக்க அரை இறைவனுக்கு கீழ்ப்படிந்து விட்டார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு உத்தரவாதம் கொடுக்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறந்தவங்க. வ அன்சல்னா இலைக்க திக்ர, நாம் இந்த குர்ஆனை உங்களுக்கு நாம் இறக்கினோம். எதற்கு தெரியுமா? லிதுபய்யின, நீங்கள் மக்களுக்கு விளக்குவதற்காக வேண்டி. லின்னாசி, மக்களுக்கு, மா நுஸ்ஸில இலைஹிம், அவளுக்கு என்ன இறக்கப்பட்டது என்று தெளிவாக விளக்குவதற்காக அல்லாஹ் உங்கள் மீது குர்ஆனை இறக்கிறான் என்று அல்லாஹ் சிறப்பித்து கூறுகின்ற பாக்கியம் நபி அவர்களுக்கு மாத்திரம்தான் உண்டு. இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய வழிமுறைகள் சாதாரண வழிமுறைகளா? அதுக்கு முன்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மாற்று செய்தவங்க கூட, நபி ஏற்றுக்கொண்டவங்க கூட அடுத்த நொடியிலே ரசூலுல்லாஹ்வை கீழ்ப்பணிந்து கட்டுப்பட்டு விட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை கூட சரியா பார்க்க மாட்டாங்க கண்ணியத்துக்காக.
ரசூலுல்லாவுடைய முகத்தை கூட ஏறெடுத்து பார்க்க மாட்டான் சஹாபாக்கள். அப்படி ஒரு கண்ணியமா வச்சிருந்தாங்க. ஒரு சபையில் ரசூலுல்லா இருந்து கூடாதுன்னு சொல்லி ஒரு உயரமான இடத்துல வச்சுட்டு யாரா வரும்போது இவங்க தான் ரசூலுல்லா என்று காட்டுவதற்காக அப்படி உயரமா வச்சிருக்காங்களாம். இது சஹாபாக்களுடைய நடைமுறை. நபித்தோழர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கா, அது வேறு விஷயம். அதுக்கு முன்னால இந்த உலகத்துல என்னென்ன அநியாயம் செய்ய முடியுமோ அத்தனை செய்திருக்கிறாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்கிற, யார சொல்லலாம், நான் நிறைய கொலை பண்ணிட்டேன், விபச்சாரம் செஞ்சுட்டேன், விபச்சாரம் செஞ்சு கொலை பண்ணிட்டேன், கொலை செஞ்சுட்டேன். ஆனா எனக்கு ஒரு உத்தரவாதம் வேணும். என்ன சொன்னா, நான் உங்களை ஏற்றுக்கொள்றேன், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர், நீங்க வழிகாட்டு சிறந்த வழிதான். ஆனால் நான் செய்த பாவங்கள், இந்த கொலை, அநியாயம், அட்டூழியம், துரோகம் இழைச்சிட்டனே, இதுக்கு என்ன பரிகாரம்? ரசூல்லா கேட்டாங்க, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டியான்னு கேட்கிறாங்க. நான் ஏற்றுக்கொண்டேன், உங்கள் நபியாக ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், உங்கள் நபியா ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ரசூல்லா சொன்னாங்க, உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அவர் என்னென்ன பாவம் செய்தாரோ அந்த பாவங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அழிக்கப்பட்டு விடுகின்ற என்று ரசூலுல்லாஹ் அழகா சொல்லுறாங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிக லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்கு பாருங்க, அருட்கொடையை விட்டு நீங்கள் நிராசைக வேண்டாம். இன்னல்லாஹ் யக்ஃபிரு ஜமீஅ, அல்லாஹ் என்ன செய்ய துனூப ஜமீஅ, எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆகவே அத்தகைய சிறப்பு மிக்க உயர்ந்த அந்தஸ்து மிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும். உறுதிமிக்கவர்களாக வாழ்க்கை நபியுடைய வாழ்க்கை வழிமுறைகளை முழுக்க முழுக்க பின்பற்றக்கூடிய வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்களை ஆக்குவான் என்று கேட்டுக்கொண்டவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.